Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதாவது கோவை மாவட்டத்தில் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற கோவை மெஸ், அதாவது 25 வருட பாரம்பரியமான உணவகம், வெஜிடேரியன் உணவகம். இங்கே பார்த்தீங்கன்னா வேலுசாமி அவர் தான் வந்து ஓனர், என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதாவது ஒரு அவர் வந்து எப்படின்னா ஒரு மாஸ்டருக்கு உற்ற நண்பனாக தம்பியாக அப்படி பழகக்கூடிய ஒரு முதலாளி, சிறந்த முதலாளி. காலையில் விடிய காலையில் 5 மணிக்கு வருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மணி வரைக்கும் இருப்பாருங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு முதலாளின்னு சொல்லுவாங்க, நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல ஒரு அண்ணன் சொல்லுவாங்க. நல்ல ஒரு முதலாளி மாஸ்டர் கிடச்சா மட்டும்தான் அந்த ஹோட்டலில் நல்லா ஒர்க் பண்ண முடியும். பாருங்கள், இந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து 4 ரோஸ்ட் போடுறாரு. அதில் வந்து 4 ரோஸ்ட்டில் விதவிதமான ரோஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பரோட்டா அடிக்கிறது, உள்ள சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, வெஜ்ஜு பிரியாணி எல்லாமே ஆகிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பரோட்டா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பரோட்டா அடிக்கிறது தனி மாஸ்டர், தோசை சப்பாத்திக்கு அதுக்கு தனி மாஸ்டருங்க. அவ்வளோ ஒரு பாரம்பரியமான ஒரு ஹோட்டல் தான். நல்ல முதலாளி கிடச்சிருக்காங்க. இந்த மாஸ்டர்களுக்கெல்லாம் நல்ல முதலாளி கிடச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஹோட்டல் தொழில் ரன் பண்ணுறது சாதாரணப்பட்ட வேலை இல்லைங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேங்க. என்ன காரணம்னா இன்றைக்கெல்லாம் மாஸ்டர் லீவ் போட்டால் முதலாளி அப்படியே உட்காந்துக்க வேண்டியனா. ஏன்னா மாஸ்டர் செய்ய வேண்டிய வேலை முதலாளி செய்ய முடியாது. டீ கடையாக இருந்தால் எப்படி டீ போட்டுக்கலாங்க. ஆனால் ஹோட்டல் வேலையில் அந்த மாஸ்டரோட கைப்பு போக அந்த மாஸ்டருக்கு மட்டும்தான் வரும். பாருங்கள், இது வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசால் ரோஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரோஸ்ட்டு பொடி போட்டு போடுறாங்க பாருங்கள். மாஸ்டருக்கு காலையில் 5 மணிலேருந்து வந்தால் 11 மணி வரைக்கும் வேலையே இருக்கும். அவ்வளோ ஒரு கடின உழைப்பாளி தான் இந்த மாஸ்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள், ஒரு வெங்காயத்தில் நறுக்கி வச்சு ஆனியன் ரோஸ்ட்டு, பொடி ரோஸ்ட்டு, மசால் ரோஸ்ட்டு. அவ்வளோ ஒரு கஷ்டமான தொழில் தான் ஹோட்டல் தொழில். என்ன காரணம்னா அதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் கடை வாடகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் சம்பளமெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலாளிக்கு குறைந்த வருமானம் தான் ஹோட்டலில் கிடைக்கும். பாரம்பரியமான ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல், அசைவம் இல்லைங்க, சைவ ஹோட்டல். இங்கே வந்து எல்லாமே கிடைக்கும். வெண்பொங்கல், இட்லி, உப்புமா எல்லாமே கிடைக்குங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜ் நூடுல்ஸ், காளான், இந்த மாதிரி தந்தூரி ஐட்டம், சைனீஸ் ஐட்டமெல்லாம் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பான நல்ல சிறந்த ஹோட்டல் தான் இந்த வந்து கோவை மெஸ். கோவை மெஸ் பாரம்பரியமான உணவகம்.
அதாவது நீங்கள் பார்த்துக்க கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக இந்த ஹோட்டலுக்கு வாங்க. கண்டிப்பாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு சிறந்த ஒரு ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா கோவை மெஸ். கோவை மெஸ் ஹோட்டல் 25 வருட பாரம்பரியமான ஒரு உணவகம். பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகா பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். உள்ளே நான் சமையல் கட்டு காட்டுறேன் பாருங்கள். 9 மணிக்கே எல்லாமே ஆயிடுச்சுங்க. எல்லாமே ஆயிடுச்சுங்க பாருங்கள். 9 மணிக்கே எல்லாமே ஆயிடுச்சு. அதாவது வெஜ்ஜு பிரியாணி, தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, ரசம், மோர், அப்பளம் எல்லாமே ஆயிடுச்சு. நான் வந்து அந்த சமையல் கட்டை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு பாரம்பரியமான 25 வருஷமாக இந்த ஹோட்டல் தொழிலை வேலுசாமி அண்ணன் நடத்திட்டு இருக்கிறாருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட போட்டோ தான் பாருங்கள். இவர் வந்து மேனேஜர் பாருங்கள். ஹோட்டலுக்கு ஒரு மேனேஜர் கம்பல்சரி இருக்கும். வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாமே A to Z வரைக்கும் அவ்வளோ கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் மெயின்லேயே இருக்குங்க. நீங்கள் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் லெஃப்ட் சைடில் ஹோட்டல் இருக்குங்க. இங்கே பாருங்க, பூரி போட்டுக்கிறாங்க. பூரி பாருங்கள், பூரி மாஸ்டர் எப்படி போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டு, இந்த பக்கம் ஒரே மாஸ்டர் மூணு வேளை செய்வாங்க. அவ்வளோ ஒரு கடின உழைப்பாளி தான். அதுக்கு நல்ல ஓனர் கிடைக்கணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு ஓனர் கிடச்சிருக்காங்க, வேலுசாமி அண்ணன். அது உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த மாஸ்டர் ரோஸ்ட்டு போட்டே இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி கலரிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. இது வந்து ரசம் சாம்பார். இது வந்து 9 மணிக்கு ஆனதுங்க. 9 மணிக்கு எல்லாம் ஆயிடுச்சுங்க. இது கூட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெஜ்ஜு பிரியாணி கலரிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் வெங்காயம். இங்கே ஒரு சாப்பாட்டுக்குன்னு ஒரு மாஸ்டர். இவர் சீனி அண்ணன், நல்லா சூப்பரான ஒரு ஹார்டு ஒர்க்கர் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். அதாவது கோவையில் பாரம்பரியமான கோவை மெஸ் ஹோட்டல். இது அதாவது கடின உழைப்பாளி, இங்கேருந்து எல்லாமே கடின உழைப்பாளி தான். இந்த கோவை மெஸ்ஸில் ஒரு பெஸ்ட்டு ஹார்ட் ஒர்க்குன்னா மகாமுனி. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அவரை சொல்லல. நல்ல ஒரு சிறந்த ஹார்டு ஒர்க்கர். நீங்கள் இந்த வீடியோ பிடித்திருந்தால் மட்டும் பார்க்கலாம். ஏன்னா ஹார்டு ஒர்க்கர் உழைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து ரசிக்கலாம். ஹோட்டல் தொழில் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக கோவை மெஸ்ஸில் போய் சாப்பிடுங்க. அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக அட்டகாசமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.